ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு கதை இருக்குங்க. அந்த வாழ்க்கையில எப்ப கடவுள் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள வந்தாரு, எப்படி நம்மை மீட்டெடுத்தாருன்னு நாம சொல்லணும். சொல்ல முடியலன்னா வாழணும். வாழும்போது we become a living testimony. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இருதயத்தின் நிறைவினாலே வாய் பேசும் என்று சொல்லுவாங்க. மனசுல இந்த இருதயத்துல என்ன இருக்கோ அதுதான் வாயில வந்துட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் சில பேரை பார்த்தீங்கன்னா கமெண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்க, மத்தவங்களை கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க, சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, சில பேர் அப்படியே கிரிட்டிசிசம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா தாவீது நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது இங்க பாருங்க, இந்த சங்கீதக்காரன் எழுபத்தி ஓராவது சங்கீதத்திலே பதினைந்தாவது வசனத்திலே சொல்லுகிறார், என் வாய் நாள்தோறும் உமை உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும், அவைகளின் தொகையை நான் அறியேன் என்று சொல்லுகிறார். முதல்ல என் வாய் வந்து டெய்லி நாள்தோறும் உமது நீதியையும், a life full of testimony. அப்போ நம்ம நடந்து வந்த பாதையில கடவுள் எவ்வளவு காரியங்களை நமக்கு செஞ்சிருக்காரு, அதெல்லாம் நம்ம சொல்லி சொல்லி அப்படி பாசிட்டிவா பேசும்போது நம்பிக்கை பிறக்கிறது, கடவுள் மீது நமக்கு நம்பிக்கை பிறக்கிறது. எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் அதை கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்கிறார். அப்ப இன்னைக்கு நாம டிசைட் பண்ணுவோம், இது மாதிரி நான் இனிமேல் நான் நெகட்டிவா பேச மாட்டேன், கமெண்டோ கம்ப்ளைண்டோ கிரிட்டிசிசம் பண்ண மாட்டேன். எனக்கு இவ்வளவு வாய்ப்புகளை கடவுள் கொடுத்திருக்கிறாரேன்னு சொல்லி கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துறேன். முதல் காரியம். ரெண்டாவது பார்க்கும்போது உமது ரட்சிப்பை சொல்லுவேன். கடவுள் நம்மளை எவ்வளவு நாடுல காப்பாத்தி இருக்காருல்ல, அப்போ அந்த காப்பாற்றுதலை நாம போற்றி போற்றி thank you Lord for saving me என்று சொல்லணும். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு கதை இருக்குங்க. அந்த வாழ்க்கையில எப்ப கடவுள் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள வந்தாரு, எப்படி நம்மை மீட்டெடுத்தாருன்னு நாம சொல்லணும். சொல்ல முடியலன்னா வாழணும். வாழும்போது we become a living testimony. சொல்லும் பொழுது மற்றவர்களை ஆற்றுகின்றவர்களாய் தேற்றுகின்றவர்களாய் இருக்கின்றோம். அடுத்தது சொல்றாரு, அவைகளை தொகையை நான் அறியேன். பா, I can't count. Count your blessing, name them one by ஒன்னு சொல்லுவோம்ல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எண்ணி எண்ணி முடியாத அளவுக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்திருக்கிறார். ஆகவே இந்த நாள் முதல் நாம் சொல்லுவோம், நான் என் வாய் எப்போதும் கர்த்தரை துதிக்கும், கர்த்தரை போற்றும், நான் செய்த நன்மைகளை சொல்லும். இப்படிப்பட்ட ஒரு உறுதியோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சங்கீதக்காரன் சொல்லுகிறதை போல கர்த்தரை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன் என்று இந்த சங்கீதத்தை ஆரம்பித்து, ஆண்டவரே என் வாய் எப்போதும் உம்மை துதித்து ஹோப்ஃபுல்லா இருக்கும்ன்றதை கர்த்தாவே, மற்றவர்களுக்கு நான் நம்பிக்கை கொடுக்கிறவனா இருக்க என்னை வணைந்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.